இப்போ புதுசாக மிஷின் வாங்கினா என்னென்ன செட்டாக வரும்னு பார்ப்போம். 4 இன்ச்சு டை ஒன்று, 6 இன்ச்சு டை ஒன்று, அப்புறம் பிக் பிளாக் ஷிஃப்டிங் ட்ராலி, அதுமா இந்த கலவை மிக்சிங் போடுறதுக்கான 2 ட்ராலி, இது வந்து ஃபுல் பேக் மிக்சர் இது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தண்ணி கலன்னுவாங்க. நம்ம கலவை மற்ற விஷயத்தை பற்றி அப்புறமேட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் வந்து 6 இன்ச்சு அடிச்சிட்ருக்கு. பர் ஸ்ட்ரோக்குக்கு வந்து 5 கல் வரும். ட்ரிபிள் வைப்ரேட்டர் மாடல் தான். ஒவ்வொரு கம்பெனிக்கும் மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாமே வந்து சேம் டிசைன் தான். ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு ஸ்பெக்கு எது மாறுபடும்னா மோட்டர்ஸோட ஹெச்பி, பின்னாடி இருக்க ஹைட்ராலிக் மோட்டர்ஸு, அப்புறம் வைப்ரேட்டர் மோட்டர்ஸ், இதோட ஹெச்பி வந்துட்டு மாறும். அதே போல் ஃபுல் பேக் மிக்சர்னு சொல்லிட்டு இதே போல் வந்து முக்கா பேக் மிக்சர் கொடுத்துருவாங்க. இது நம்ம டைப் ஆஃப் மிஷின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலவை போட்டுட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததும் அந்த கலவையை உள்ளார தள்ளுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபுல்லாக அந்த கீழே இருக்க மோல்டு ஃபுல்லாக கலவை அதிகமாக வர வரைக்கும் ஃபுல் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸஸாக போடுவாங்க. ஏன்னா ஆட்டோ வைப்ரேட்டர் போட்டதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக வைப்ரேட் ஆகி அதுவாக ஆட்டோ லெவலுக்கு வந்துடும். அந்த ஆட்டோ வைப்ரேட்டர்லேயும் கொஞ்சம் ஒரு சில விஷயம் இருக்குது. ஆட்டோ வைப்ரேட்டர் நீங்கள் கரெக்டாக இல்லை, வைப்ரேட்டிங் டைம் கரெக்டாக இல்லை அப்படின்னாலும் ஸ்ட்ரென்த் அட்டைன் ஆகாது. ஃபுல்லாத்தையும் உள்ளார தள்ளி விட்டார் பாருங்கள். ஃபுல்லாத்தையும் உள்ளார தள்ளி விட்டதுக்கப்புறம் அது ரொம்ப ஆட்டோ வைப்ரேட்டர் பட்டன், இப்போ பேனல் போர்டில் ஆட்டோ வைப்ரேட்டர் பட்டன் ஆன் பண்ணுவார். இது ஆன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆட்டோ வைப்ரேட்டர் முடிஞ்சிடும். ஒரு ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு தான் அது இருக்கும், ஒரு 10 செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். அதை முடிச்சதுக்கப்புறம் கலவை பத்தலைன்னா அதுக்கான கலவை மெட்டீரியலை இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொட்டி அதை லெவல் பண்ணிக்க வேண்டியதுதான். லெவல் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பம்புன்னு ஒன்று இருக்குது, பம்ப் ஆனுன்னு ஒன்று இருக்கும். பம்ப் ஆன் பண்ணிவிட்டு அந்த செகண்ட் லிவர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பண்ணுவார் பாருங்கள். இந்த பம்பை ஆன் பண்ணிவிட்டு செகண்ட் லிவர் அழுத்துனாங்கன்னா அது டவுன் ஆகும். கீழே டவுன் ஆகி மேலேருந்து அந்த ஹைட்ராலிக் ப்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோல்டோட கேப்பில் உக்காரும். அப்படி உக்காந்துச்சுன்னா உட்காந்து மேலே ஒரு லிமிட் ஸ்விட்சு, மேலே வந்து ஒரு லப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க டாப்பில். அந்த லப்பர் வந்து கீழே அழுத்துகிற வரைக்கும் அழுந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு வந்து கல் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கும். இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒழுங்கான ப்ராப்பர் லேபர்ஸ் இல்லை, செய்ய தெரியாதவங்க யாராவது புதுசாக வந்து செய்கிறாங்கன்னா அது நமக்கு பெரிய தலைவலியை தான் உண்டாக்கும். ஏன்னா யாருக்காவது கரெக்டான மிக்சர் மிஷின்லேருந்து கலவை கரெக்டான வாட்டர் சிமெண்ட் ரேஷியோவில் வரலனாலும் கல் ஸ்ட்ரென்த் வராது, பொக்க பொக்கையாக வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து அந்த வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கலை யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் யூஸ் பண்ணாமலும் இருப்பாங்க. ஏன்னா சாலிட் பிளாக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாய்ட்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் மேனுஃபேக்சர்கிட்ட போய்ட்டு நீங்கள் மிஷின் கேட்குறப்ப எல்லோரும் இந்த மாதிரி ஒரு டெமோ வீடியோஸ் அனுப்புவாங்க.
டெமோ வீடியோ மட்டும் பார்த்து வாங்காதீங்க. போயிட்டு ஸ்பெக்கிலேருந்து எல்லாம் முழுசாக கேட்டு அதை வந்து ஒரு ரிட்டன் கொட்டேஷனாக வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து மிஷினை வந்து உங்களுக்கு டிஸ்பேட்ச் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் நின்று மிஷினை டிஸ்பேட்ச் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சேஃப். அவங்க ஏதாவது மாற்றி டிஸ்பேட்ச் பண்ணிவிட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்ம அதை போய் மாற்றுறதுக்கு ரொம்ப நேரம் போராடணும். சில பேர் மாற்றவே மாட்டாங்க. நான் எல்லா மேனுஃபேக்சரிங் சொல்ல, சில மேனுஃபேக்சர்ஸ். இன்னும் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வரும் களம் மற்ற டீட்டெயில்ஸ் பற்றி. அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.